ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் நிர்மூலமாகாதிருப்பது ஆண்டுடைய கிருபையே என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நம்ம அநேகர் நம்ம நினைக்கிறோம், நான் வைத்திருக்கிற பணத்தினால, எனக்கு இருக்கிற வசதியினால், எனக்கு இருக்கிற பலத்தினால நான் இன்னைக்கு ஜீவனோடு கூட இருக்கிறேன் என்று நான் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் வரையிலும் நாம் நிலைத்திருப்பது ஆண்டுடைய கிருபை மாத்திரம்தான். கடந்த எப்படி 11 மாதங்களாய் கர்த்தர் நம்மளை பாதுகாத்தாரோ அதே போல் இந்த 12வது மாதத்தையும் கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். ஆண்டவரை விசுவாசிங்க. அவர் இதுவரை நடத்தினவர், அவர் இனியும் உங்களை நடத்துவார். இதுவரை உங்களை பாதுகாத்த தெய்வம் இனியும் உங்களை பாதுகாப்பார். ஏனென்றால் நிர்மூலமாகாதிருப்பது ஆண்டுடைய கிருபை மாத்திரமே. அதனால் அவருடைய கிருபை நடத்தினது இனியும் அவர் கிருபை